தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் கட்சியில் இணைகிறார் பாஜக பெண் தலைவர். விஜய் கட்சியில் இணையும் பாரதிய ஜனதா கட்சி பெண் தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை கடந்த பிப்ரவரி மாதம் தேர்தல் கமிஷனில் பதிவு செய்தார். கடந்த 22ஆம் தேதி தன்னுடைய கட்சி கொடியை அவர் அறிவித்தார். நடிகர் விஜய் அவர்கள் தேர்தலில் போட்டியிட்டு தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கவில்லை. மக்களுக்காக எந்த ஒரு போராட்டமும் நடத்தவில்லை. ஆனால் விஜய் கட்சியில் சேர்வதற்காக தொண்டர்களை விட தலைவர்களே அதிகம் ஆர்வம் காட்டுகிறார்கள். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் ஒரு பெண் தலைவர் ஒருவர் விஜய் கட்சியில் இணையப் போவதாக கூறப்படுகிறது. அவர் வேறு யாரும் இல்லை, விஜயதாரணி. விளவங்கோடு தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதாரணி நடிகர் விஜய் கட்சியில் இணையப்போவதாக செய்திகள் வருகின்றன. விஜயதாரணி அவர்கள் ஆரம்பத்தில் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுடைய பேத்தி என்று கூறி அரசியலில் அறிமுகமானார். ஆனால் விசாரித்த பின்புதான் குட்டு வெளியானது. உறவினர்தான் ஒழிய அவருடைய பேத்தி இல்லை என்பது தெரிய வந்தது. இவர் விளவங்கோடு தொகுதியில் 3 முறை வெற்றி பெற்றார். ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி எதிர்பார்த்தார், சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி எதிர்பார்த்தார், தேசிய பொதுச் செயலாளர் பதவி எதிர்பார்த்தார். எதுவுமே இவருக்கு கிடைக்கவில்லை. கன்னியாகுமரி தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் பாராளுமன்றத்துக்கு போட்டியிட வாய்ப்பு கேட்டிருந்தார். அதுவும் நடக்கவில்லை. இறுதியில் அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் பாரதிய ஜனதா கட்சியில் போய் சேர்ந்தார். 6 மாதம் ஆயிற்று, பாரதிய ஜனதா கட்சி இவரை கண்டுகொள்ளவில்லை, எந்த பதவியும் வழங்கவில்லை. சமீபத்தில் தமிழிசை சவுந்தரராஜன் முன்பாக ஒரு பொதுக்கூட்டத்தில் இதை வெளிப்படையாகவே கூறினார். கட்சிக்கு வந்து 6 மாதம் ஆச்சு, கட்சி என்னை கண்டுகொள்ளவில்லை, கட்சியை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல விரும்புகிறேன் என்று கூறினார். ஆனால் தமிழிசை சவுந்தரராஜனோ காத்திருப்பு அவசியம் என்று கூறிவிட்டார். இந்த சூழ்நிலையில் தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கருதி அவர் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியேறலாமா என்று யோசிப்பதாக கூறப்படுகிறது. அதாவது நடிகர் விஜய் ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றி கழகத்தில் அவர் இணைவார் என்று கூறப்படுகிறது. அதாவது நடிகர் விஜய் அவர்கள் பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர். அதே போன்று விஜயதாரணி அவர்களும் பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர். ஆகவே நடிகர் விஜய் கட்சியில் சேர்ந்தால் தனக்கு முக்கியத்துவம் கிடைக்கும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். ஆகவே அரசியல் எதிர்காலம் கருதி தமிழக வெற்றி கழகத்தில் விஜயதாரணி இணைய உள்ளதாக கூறப்படுகிறது.